ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, சைக்காலஜி தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். யூனிட் சிக்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்னால வந்து பார்த்தா சைக்காலஜி கொஞ்சம் நிறுத்திருந்தோம். அப்புறம் நம்ம மறுபடியும் சைக்காலஜி ஸ்டார்ட் பண்ணுறோம். அதில் ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் முடிச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாஸ்லோ. ஓகேங்களா? மாஸ்லோவோட படிநிலை தேவை கோட்பாடுகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஃபர்ஸ்ட் இந்த கோட்பாடை பற்றி இன்ட்ரடக்ஷன் பார்த்தலாம் பாருங்க. இக்கோட்பாடு மாஸ்லோவின் மனித ஊக்கத்தின் கோட்பாடு என்னும் புத்தகத்திலிருந்து முன்மொழியப்பட்டது. ஸோ மாஸ்லோவோட இந்த மனித ஊக்கத்தின் கோட்பாடு அப்படின்ற ஒரு கோட்பாடு வந்து மாஸ்லோ வெளியிட்டிருப்பாரு. அந்த கோட்பாட்டிலிருந்து முன்மொழியப்பட்ட அந்த இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படிநிலை தேவைகள்ங்க. ஓகேங்களா? ஆப்ரஹாம் மாஸ்லோ என்பவர் ஐந்து அடுக்கு தேவைகளை குறிப்பிட்டார். ஸோ வந்து பாருங்க, முதல்ல ஐந்து அடுக்கு தேவைகள் தான் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் ரூட் என்பவர் அதை ஏழாக மாற்றி அமைத்தார். ஓகேங்களா? இப்போ ரூட் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பாருங்க, அதுக்கப்புறம் அதை ஏழா வந்து மாற்றி அமைச்சிருப்பாரு. ஓகேங்களா? கைஸ், நான் கொஞ்சம் ஃபாண்ட் கொஞ்சம் கம்மியாக அடிச்சிட்டு இருக்கேன், அதனால கொஞ்சம் இதுவாக இருக்கும், நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ரூட்ன்றவர் என்ன பண்றாருங்க, அது ஏழா வந்து மாற்றி வந்து அமைக்கிறாரு. ஸோ ஓகேங்களா? மாஸ்கோவோட மாஸ்லோவோட மனித ஊக்கத்தின் கோட்பாடு அப்படின்ற புத்தகத்துல தான் முன்மொழியப்பட்டது. முதல்ல ஐந்து வகையான தேவைகள் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் ரூட் அப்படின்றவர் என்ன பண்றாருங்க, இதை வந்து ஏழா வந்து மாற்றி அமைக்கிறாரு. ஓகேங்களா? சமுதாய தேவைக்கேற்ப ஊக்குவித்தல் உளவியல் ரீதியாக வளர்ச்சி அடைந்துள்ளது. யார் சொல்றாரு? மாஸ்லோ சொல்றாரு. ஸோ ஒரு சமூக தேவைக்காக நம்ம ஊக்குவிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது வந்து அதிகமாகவே உளவியல் ரீதியாக வந்து ஒரு வளர்ச்சியை வந்து எட்டி உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்லோ வந்து சொல்றாரு. மனித தேவைகளின் முக்கியத்துவத்தை அடிப்படையாக கொண்டு ஊக்கிகளை வரிசைப்படுத்தி உள்ளார். ஸோ மனிதர்களுக்கு வந்து என்னென்ன தேவைகள்லாம் இருக்கு அப்படின்றத வச்சுதான் அவர் என்ன பண்றாருங்க, கீழே இருக்கக்கூடிய அந்த ஊக்கிகளை வந்து வரிசைப்படுத்திருக்காரு. ஊக்கிகள் தேவைகளுடன் தொடர்புடையவை. ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஸோ அவர் சொல்லக்கூடிய அந்த ஊக்கிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளுடன் தொடர்புடையதாக தான் வந்து காணப்படக்கூடியதா இருக்கு. ஒரு தேவை நிறைவு பெற உதவும் இலக்கு எழுதப்பட்டவுடன் தோற்றுவித்த ஊக்கி மறை மறைந்து விடுகிறது. இப்போ எக்ஸாம்பிள், ஏதோ ஒரு இலக்கை வந்து வச்சு செயல்படுறாங்க. அந்த இலக்கை அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஊக்கி கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ண ஆரம்பிடும், மறைய வந்து ஆரம்பிச்சிடுது அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்லோ வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? ஸோ இன்ட்ரோடக்ஷன் பார்த்தோம். மாஸ்லோ வந்து பார்த்தோம்னா மனித ஊக்கத்தின் கோட்பாடு அப்படின்ற புத்தகத்துல வந்து முன்மொழிகிறாரு. முதல்ல மாஸ்லோ ஐந்து அடுக்கு தான் சொல்லியிருந்தாரு. அப்புறம் ரூட் அப்படின்றவர் தான் அது ஏழா மாற்றி அமைச்சிருப்பாரு. ஸோ சமுதாய தேவைக்கப்ப மாற்றி ஊக்குவிக்கிறது வந்து பார்த்தோன்னா இப்போ உளவியல் ரீதியாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்குதுன்னு சொல்றாரு. ஸோ வர மனித தேவைகளோட முக்கியத்துவத்தை அடிப்படையாக கொண்டு ஊக்கிகளை வரிசைப்படுத்திருக்காரு. ஏன்னா ஊக்கிகள் வந்து தேவைகளோட தொடர்புடையது. ஓகேங்களா? ஒரு தேவை முடிந்த உடனே அந்த இலக்கை அடைஞ்ச உடனே அந்த ஊக்கிகள் வந்து மறைய தொடங்கும் அப்படின்னு சொல்லி மோஸ்ட்லி வந்து சரிங்க மாஸ்லோ வந்து சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ இதாங்க மாஸ்லோவோட அந்த படிநிலை தேவைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் மூணுமே பாருங்க, என்னதுங்க, உயிரியல் தேவைகள். ஸோ ஃபர்ஸ்ட் மூணு என்ன சொல்றாங்க, உயிரியல் தேவைகள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நாலு அஞ்சு ஆறு ஏழு ஓகேங்களா, இது எல்லாமே சமூக மற்றும் உளவியல் தேவைகள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்படியே இந்த பக்கம் பாருங்க, இது குறைபாட்டு தேவைகள்னு சொல்றாங்க. இது வந்து க்ரோத் நீட்ஸ், அதாவது என்னதுங்க, வளர்ச்சி தேவைகள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து கேள்விகள் வரலாம். கீழே நான் உங்களுக்கு குறிப்புகளை கொடுத்துருக்கேன், இருந்தாலும் இங்கே நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் பண்றேன். ஓகேங்களா? இது நம்ம ஏழு அடிப்படை தேவைகளை நம்ம என்ன பண்ண போறோம், ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து இதுவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன இருக்கு பாருங்க. ஏன்னா கீழே இருந்தால் நம்ம என்ன பண்ணணும், போயாகணும். ஸோ இங்க இருந்தால் இப்படி போகும் தேவைகள் வந்து இங்க இருந்தால் இப்படி போகக்கூடியதாக வந்து இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் அப்படி பார்க்குறப்ப நம்மளுக்கு இருக்கிறது உழுவ உயிர் வாழ்வதற்கு தேவையான உடலியல் தேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்க, இதுல குறிப்புகள்ல தேவை படிநிலையிலிருந்து மேலாக முதல் தேவை பூர்த்தி அடைந்தால் மட்டுமே அடுத்த தேவை ஆரம்பிக்கும். இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவை பூர்த்தி அடைஞ்சிச்சுன்னா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பாதுகாப்பை பத்தி யோசிப்பாங்க. இது ரெண்டும் பூர்த்தி அடைஞ்சாதான் அடுத்து இதை பத்தி யோசிப்பாங்க. அப்போ இந்த தேவைகள்லாம் அடுத்து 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 பூர்த்தி அடைச்சுனே போனதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லாஸ்ட் தேவை வந்து அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ கீழே இருந்து அடுத்தடுத்த தேவைகளுக்கு போகக்கூடியதா இருக்கும். முதல் நான்கு தேவைகள் உயிரியல் தேவைகள் எனவும் மிகவும் சக்தி வாய்ந்தவை எனவும், கடைசி மூன்று தேவைகள் கடைசி மூன்று தேவைகள் வளர்ச்சிக்கு தேவையான எனவும் இவர் உயிரின் உள்ளுக்குள்ளேயே அமைகின்றன எனவும் குறிப்பிடப்பட்டுகின்றன. ஓகேங்களா? ஸோ முதல்ல இருக்கக்கூடிய நாலுமே என்ன சொல்றாங்க, உயிரியல் தேவைகள், அதாவது தேவையான தேவைகள்னு சொல்றாங்க. லாஸ்டா இருக்கக்கூடிய மூணு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சமூகத்துக்கு தேவையான தேவைகள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? முதல் மூன்றும் குறைபாட்டு தேவைகள் என்றும் கடைசி நான்கும் வளர்ச்சி தேவைகள் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்க பாருங்க, இந்த மூன்று தேவைகள் வந்து பார்த்தீங்கன்னா குறைபாட்டு தேவைகள்னு சொல்றாங்க. இந்த கடைசியா இருக்கக்கூடிய நான்கு தேவைகள் வந்து வளர்ச்சி தேவைகள்னு சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஏன்னா என்ன பண்ணுவாங்க, கேட்டுருவாங்க. குறைபாட்டு தேவைகளுடன் தொடர்பற்றது எது, வளர்ச்சி தேவைகளுடன் தொடர்பற்றதுன்னு கூட என்ன பண்றது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஓகேங்களா? இதான் மாஸ்லோவோட அந்த படிநிலை தேவைகள் வந்து கோட்பாடு. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பிசியாலஜிக்கல் நீட்ஸ், அதாவது உடலியல் தேவைகள். என்னதுங்க? உடலியல் தேவைகள். இவை உயிர் வாழ்வதற்கு அடிப்படையான தேவைகள். ஸோ உயிர் வாழ்வதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய தேவைகள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேவைகளாக வந்து அவர் குறிப்பிடுறாரு. அதாவது உணவு, தண்ணீர், பிராணவாயு, உறக்கம், பாலுணர்ச்சி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பாடி நீட்ஸ், அதாவது உடலியல் தேவைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை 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 இது ஃபில் ஆனாதான் அடுத்த லெவலுக்கே வந்து போகும் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. இவை எல்லா தேவைகளையும் விட அடிப்படையானவை, அதிக ஆற்றல் வாய்ந்த தேவைகளாகும். இதுதான் வந்து ஒரு ஹியூமனுக்கு பேசிக்கான தேவைப்படக்கூடிய அந்த தேவைகள். இந்த தேவைகள் பூர்த்தி அடைஞ்சாதான் அடுத்தடுத்த நிலைக்கு வந்து அவங்க போகக்கூடியவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? இவை ஓரளவு நிறைவேற்றப்பட்டால் அடுத்த நிலை ஊக்கிகள் சாத்தியமாகும். ஆமாங்க, ஏன்னா இதுல எதுனா ஒண்ணு கிடைக்கலனா கூட அந்த ஹியூமனால வந்து பார்த்தீங்கன்னா வேற எதையுமே யோசிக்க முடியாது. இப்ப சாப்பாடு கிடைக்கலனா சாப்பாடை பத்தி மட்டும் அவங்க யோசிக்க முடியும். அவங்க வந்து என்ன சாதிக்கிறத பத்தியோ இல்லை எதனா படிக்கிறத பத்தியோ எதை பத்தியுமே யோசிக்க முடியாது. அது மாதிரி இந்த எல்லாமே வந்து அடிப்படை தேவைகள் அப்படின்றதுனால மிகவும் சக்தி வாய்ந்தவை. இது பூர்த்தி அடைஞ்சா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், அடுத்ததை பத்தி யோசிக்க முடியும். அடுத்து இரண்டாவதா பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி நீட்ஸ். ஓகேங்களா? சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி நீட்ஸ், அதாவது பாதுகாப்பு தேவைகள். என்னதுங்க? பாதுகாப்பு தேவைகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ பாதுகாப்பாக வாழ்தலை குறிக்கிறது. ஸோ முதல்ல வந்து அவங்களுக்கு தேவையான உணவு, நீர், காற்று, உறக்கம் இது எல்லாமே கிடைச்சிருச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா உடை அச்சமின்றி, அதாவது ஒரு இடத்துல இருக்கிறோம், தங்குற இடத்துல வந்து அச்சமின்றி வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கான்றதை பத்தி தான் அடுத்து வந்து யோசிப்பாங்க. அப்போ அடுத்த தேவைகள் வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு தேவைகள். உடலியல் தேவைகள் திருப்பி அடைந்து விட்டால் இது மேலோங்கும். அதாவது ஃபர்ஸ்ட் தேவைகள், ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது உடலியல் தேவைகள் பார்த்தோம் இல்லைங்களா, அது முடிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்து இந்த பாதுகாப்பு தேவைகளை பத்தி தான் வந்து அதிகமாக யோசிப்பாங்க. போர், இயற்கை பேரழிவு, நிதி பாதுகாப்பு, உடல்நலம், உணர்ச்சி பாதுகாப்பு ஆகியவை எல்லாமே இதில் அடங்கும். ஓகேங்களா? ஸோ போர்க்காலங்கள், இயற்கை பேரழிவு ஏற்படுறப்ப பாதுகாப்பாக இருக்கிறது, நிதி ரொம்ப சூழ்நிலைகள் ஏடாகூடமா இருக்கப்ப பாதுகாப்பு உணர்றது, உடல்நலம், உணர்ச்சி பாதுகாப்பு, இது எல்லாமே எதில் அடங்கும் அப்படின்னா இந்த பாதுகாப்பு தேவையில அடங்கக்கூடியதா இருக்கும். அடுத்து மூன்றாவதா பார்க்கக்கூடியது லவ் அண்ட் பிலாங்கிங் நீட்ஸ், அதாவது அன்பு மற்றும் உரிமை தேவைகள். மூணாவது நம்மளுக்கு கொடுத்துக்கிறது அரிமை, அன்பு மற்றும் உரிமை தேவைகள். இது மூணுமே குறைபாட்டு தேவைகள் அப்படின்னு வந்து என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல பாருங்க, மற்றவரை நேசிப்பதும் மற்றவர்களை நேசிப்பதும் இதில் அடங்கும். ஸோ மற்றவரை வந்து நீங்க நேசிக்கிறதும் சரி, மற்றவர்கள் வந்து உங்களை நேசிக்கிறதும் சரி. ஸோ இது எல்லாமே எதில் அடங்கும் அப்படின்னா இந்த அன்பு மற்றும் உரிமை தேவைகள் அடங்கக்கூடியதா இருக்கும். ஸோ ஏற்றுக்கொள்ளப்படுதல், அன்பு காட்டுதல், ஒன்றி போதல் ஆகியவை தேவைகள் நிறைவேற வேண்டும். ஸோ ஒருத்தர்கிட்ட என்ன பண்ணணும், அவங்க வந்து எல்லாரும் ஏற்றுறாப்புல இருக்கணும், எல்லாரும் அவங்க கிட்ட சகஜமா பழகணும், அவங்க கிட்ட அன்பா நடந்துக்கணும். இப்படிப்பட்ட தேவைகள் இதுல நடந்தா மட்டும்தான் இந்த தேவை வந்து முழுசா என்ன அவங்க பூர்த்தி அடையும். எடுத்துக்காட்டு சங்கம், மதக்குழுக்கள், விளையாட்டு அணிகள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தா ஒரு ஒன்னா சேர்ந்து ஒரு ஒற்றுமையா வந்து விளையாடக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து சரியான ஒரு இது வந்து இருக்கும். ஓகேங்களா? இது தேவை நிறைவு பெறாத போது மாணவர்கள் கல்வி சாதனை பெறாத நிலை ஏற்படும். ஸோ அதனால என்ன பண்றது, அவங்களால ஃபுல்லா வந்து என்ன பண்ண முடியாதுங்க, அந்த கல்வி சாதனைகள் வந்து அவங்களால எட்டி வந்து பிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து இங்க வந்து ஏற்படக்கூடியதா வந்து இருக்கும். ஓகேங்களா? அப்போ அன்பு தேவைகள் வந்து மிக முக்கியமானதா வந்து கருதப்படுது. இது வந்து இதனால மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஸோ அவங்க போதுமான அளவு அன்பு அரவணைப்பும் கிடைக்கல அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால எஜுகேஷன் வந்து அந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. அடுத்து self esteem needs. Self esteem needs என்னதுங்க, தன்மதிப்பு தேவைகள். என்னதுங்க, தன்மதிப்பு தேவைகள். அதாவது சமூக அந்தஸ்து, பொது புகழ், சுயமரியாதை போன்றவை சமுதாயத்தில் பெறக்கூடிய தன்மதிப்பு தேவைகளாகும். அதாவது நாலு பேர் நம்மளை மதிக்கணும், ஸோ ஒரு ஒரு ஸோ நம்மளுக்கு நம்மளுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கணும், சமூகத்தில் நம்ம ஒரு அந்தஸ்தா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி யோசிக்கக்கூடிய தேவைகள் தான் வந்து அடுத்த தேவைகள். இது வந்து பார்த்தோன்னா சுதந்திர உணவு, சமூக அங்கீகாரம், மரியாதை, தன்னம்பிக்கை, பலம், இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா இதில் அடங்கக்கூடியதா வந்து இருக்குங்க. ஓகேங்களா? இது மாற்றி டைப் ஆயிருக்கு. ஸோ சுதந்திரமா உணர்றது, சமூக அங்கீகாரத்தை பத்தி யோசிக்கிறது, தன்னம்பிக்கை, மரியாதை, இதெல்லாமே எதில் அடங்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னா இந்த தன்மதிப்பு தேவைகள் அடங்கக்கூடியதா தான் வந்து இருக்கும். குறைந்த சுயமரியாதை குறைந்த கற்றலை உருவாக்கும். ஸோ ஒருத்தருக்கு வந்து பார்த்தா சுயமரியாதை வந்து இல்லாத பட்சத்துல, சுயமரியாதை வந்து அவங்களுக்கு குறைவா இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்க தோண ஆரம்பிச்சிச்சுன்னா அங்க கற்றலோட விகிதம்னா ஆன ஆரம்பிக்கும், குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என் வேலையை பார்த்து காசு கொடு என்று கூறுவது தன்மதிப்பு தேவையை நிறைவு செய்வதாகும். இங்க பாருங்க, இதுதான். ஸோ என் வேலையை பார்த்துட்டு காசு கொடுப்பா, நீ பேசாதப்பா அப்படின்னு சொன்னா அப்போ அவரை பத்தி அவரோட மதிப்பை பத்தி என்ன பண்றது, அந்த இடத்த வந்து எடுத்து சொல்றது. இது மது தன்மதிப்பு தேவை.
இதன் குறைபாட்டால் தாழ்வு மனப்பான்மை, அவநம்பிக்கை, பிறரோடு கூடாத தன்மை ஏற்படும். ஸோ ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த தன்மதிப்பு வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா யாரா கூட வந்து கூட மாட்டாங்க, அவங்களே அவங்கள வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையா பார்த்துப்பாங்க, ஒரு அவநம்பிக்கையோட எப்பவுமே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த தன்மதிப்பீட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தேவைகள். ஓகேங்களா? அப்போ செல்ஃப் எஸ்டீம் நீட்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போறது அச்சீவ்மெண்ட்ஸ் நீட்ஸ், அதாவது அடைவூக்க தேவைகள். ஸோ அடைவூக்க தேவைகள் அப்படின்னா சாதனை படைக்கிறதுக்காக, ஒரு குறிப்பிட்ட சாதனை, ஒரு துறையில சாதனை படைக்கிறதுக்காக தேவைப்படக்கூடியதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடைவூக்க தேவைகள் சொல்லுவாங்க. அடைவு தேவை என்பது அறிவுசார் தேவையாகும். இது ரொம்ப முக்கியமான வேலைங்க. ஸோ அடைவு தேவை அப்படின்றது ஒரு அறிவுசார் தேவை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்புகளை பற்றி அறிதல், செயல்முறைகளை அறிதல், அறிவு சார்ந்த செயல்கள் ஆகியவை இதில் அடங்கும். ஸோ ஒரு ஒரு குறிப்பிட்ட செயலை பற்றி அறியறதா இருக்கட்டும், ஒரு தொடர்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே எதில் அடங்கும் அப்படின்னா இந்த அடைவூக்க தேவைகள்ல தான் வந்து அடங்கும். ஒருவரது அடைவானது அவனது சிறந்த திறமைகளையும் அவன் வசிக்கும் சூழ்நிலையும் பொறுத்து அமைகிறது. ஸோ அவன் எந்த சூழலை வசிக்கிறான், அவனோட திறமை எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் அவனோட அடைவூக்கமே வந்து என்ன பண்ணப்படும், நிர்ணயிக்கப்படும். இப்போ எடுத்துக்காட்டு, விளையாட்டு மற்றும் ஒரு துறையில் வெற்றி பெறுது. ஏதோ ஒரு துறையில வந்து பார்த்தா ஒருத்தன் சாதனையாளராக மாறுறான் அப்படின்னா ஸோ அவனோட திறமை, அந்த துறையில இருக்கக்கூடிய அவனோட திறமை, அது அவன் வசிக்கக்கூடிய இடம், இந்த மாதிரி இடங்கள் தான் வந்து பார்த்தா அவனோட சூழ்நிலை வந்து பெரிதும் வந்து பாதிக்கக்கூடியதா இருக்கும். அந்த அடைவூக்கத்தின் அடிப்படையில் என்ன பண்றான், அந்த துறையில அவன் சாதித்தவனா வந்து மாறுறான். ஓகேங்களா? அப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடைவூக்க தேவைகள் தான் வந்து அடுத்த இடத்த வந்து பிடிக்குது. அடுத்து ஆறாவது இடத்தை பிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அழகுணர்வு தேவைகள். ஓகேங்களா? அஸ்தட்டிக் நீட்ஸ். இந்த வேர்டு நம்ம கலைச்சொற்கள்ல பார்த்துட்டு இருக்கோம். முருகியல் அல்லது அழகியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்தட்டிக் நீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அழகை ரசிப்பது, பொருட்களை அலங்கரித்து மகிழ்வது போன்றவை இதில் அடங்கும். ஸோ ஒரு குறிப்பிட்ட இயற்கை பரப்பு எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்றது, ஸோ பொருட்களை நல்லா அலங்கரிச்சுட்டு ஒரு அழகா வச்சு ரசிக்கிறது, இது எல்லாமே வந்து இதில் அடங்கக்கூடியதா இருக்கும். இந்த கீழ்நிலை அடிப்படை தேவைகள் நிறைவு பெறாதவர்கள் இதை நினைத்தே பார்க்க முடியாது. ஆமாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ கீழ்நிலை தேவைகள்னா ஒருத்தருக்கு உணவு, உடை, இருப்பிடம், பாதுகாப்பு இதெல்லாம் இல்லை அப்படின்னா அவங்க அழகை பத்தியோ தன்னை வந்து ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கிறத பத்தியோ தன்னை அழகுபடுத்திக்கிறத பத்தியோ அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. நம்மளுக்கு சாப்பாடு இல்லை, உணவு இல்லை, உடை இல்லை, இருப்பிடம் இல்லை, ஸோ நம்மளுக்கான பாதுகாப்பு இல்லைன்ற சூழ்நிலை பத்தி இருக்கிறவங்க இதை பத்தியெல்லாம் யோசிக்கவே முடியாது. அப்ப அடிப்படை தேவைகள் பூர்த்தி அடைஞ்சாதான் இந்த அழகுணர்வு தேவைகளை பத்தி அவங்க அதிகமா வந்து யோசிப்பாங்க. ஏழ்மையான மக்கள் தங்கள் இருப்பிடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளாமல் இருத்தல். ஆமாங்க. ஸோ ரொம்ப ஏழ்மையான மக்களை பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்களோட இருப்பிடத்தை வந்து அந்த சுற்றுச்சூழலை பத்தி ரொம்ப சூழ்நிலை வச்சுக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த சாப்பாடு கிடைக்கிறதோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போதுமான அடிப்படை தேவைகள் வந்து கிடைச்சிருக்காது. ஸோ அதை நோக்கி ஓடுறதே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வலுவா இருக்கும். அதனால அவங்க வந்து சுத்தி இருக்கிற சூழ்நிலைகளை வந்து கிளீனா வச்சுக்கிறத பத்தி யோசிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அப்ப அந்த அடிப்படை தேவைகள் பூர்த்தி அடையாததுனால இந்த அழகுணர் தேவைகள் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. யாருக்கெல்லாம் அந்த அடிப்படை தேவைகள் முழுசா பூர்த்தி அடையுதோ அவங்க தான் வந்து அழகுணர் தேவைகளுக்கு வந்து அதிக இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அடுத்து நம்ம ஏழாவதா பார்க்க போறது செல்ஃப் அஸ்லேஷன், அதாவது தன்னிறைவு தேவைகள்.
உயர்ந்த நிலையில் உள்ள தேவையாகும். இதுதாங்க இறக்கத்திலே மிக உயர்ந்த நிலையில் உள்ள தேவை எதுன்னு பார்த்தோன்னா இந்த தன்னிறைவு தேவைதான். ஓகேங்களா? ஸோ லாஸ்டா இருக்கக்கூடியது இது மனவெழுச்சி முதிர்ச்சி, சமூக முதிர்ச்சி, இசைவான ஆளுமை ஆகியவை முழுமை பெற்றவரிடம் காணப்படும். ஓகேங்களா? இது என்ன தன்னிறைவு என்னன்னா ஒரு முழுமை பெற்ற ஒரு மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இதுதான் நான் சொல்றாங்க, இது சொல்றாங்க. ஸோ அவங்ககிட்ட என்ன இருக்கும்? ஒரு மனவெழுச்சி முதிர்ச்சி இருக்கும், ஒரு சமூக முதிர்ச்சி இருக்கும், ஒரு இசைவான ஆளுமை இருக்கும். இதெல்லாமே அவங்ககிட்ட வெளிப்படக்கூடியதா இருக்கும். ஒரு முழுமையான மனிதனா வந்து அவன் வந்து மாறி இருப்பான். ஓகேங்களா? சரி, இது வந்து அந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டு இருக்குது. இது நான் பிடிஎஃப் கொடுக்குறப்ப டெலீட் பண்ணிட்டு கொடுத்துறேன். தன்னுள் அடங்கிய ஆற்றல்கள், திறன்கள் ஆகியவற்றை வெளிப்படுத்தி தனது மதிப்பினை முழுமையாக காட்டுது. ஆமாங்க. ஸோ இந்த தன்னிறைவு தேவைகளை பொறுத்தவரையிலும் அவங்ககிட்ட என்ன ஆற்றல் இருக்கு, என்ன திறன்கள் இருக்கு, இதெல்லாத்தையும் முழுமையா வெளிப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட மதிப்பை வந்து முழுமையாக காட்டக்கூடியதாக தான் வந்து இது வந்து இருக்கும். ஓகேங்களா? கலாச்சாரம் மற்றும் சுய கட்டுப்பாட்டிலிருந்து விடுதலை பெறுதல். ஸோ இந்த தன்னிறைவு தேவைன்னா என்னன்னா, ஸோ கலாச்சாரம் அவனுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த சுய கட்டுப்பாடுகள் இதுல இருந்து வெளிவிட்டு அவனோட திறமைகளை வெளிக்கொண்டு வரதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தன்னிறைவு தேவைகள்ல வரக்கூடியதா வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம ஏழு தேவைகள் பார்த்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசியாலஜிக்கல் உடலியல் தேவைகள், சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி பாதுகாப்பு தேவைகள், லவ் அண்ட் பிலாங்கிங் நீட்ஸ் அன்பு மற்றும் உரிமை தேவைகள், செல்ஃப் எஸ்டீம் நீட்ஸ் தன்மதிப்பு தேவைகள், அச்சீவ்மெண்ட் நீட்ஸ் அடைவுக்கு தேவைகள், அப்புறம் அஸ்தட்டிக் அழகுணர்வு தேவைகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஆக்சுவலேஷன் அதாவது தன்னிறைவு தேவைகள், இதெல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? இதனோட தொடர்ச்சியா இந்த மாஸ்லோ கோட்பாட்டோட கல்வியின் தாக்கங்கள், இதனால கல்வியில வந்து என்னென்ன தாக்கங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். அடிப்படை தேவைகள் நிறைவு பெற்ற பின் கல்வி கற்க வேண்டும். ஆமாங்க, ஒருத்தருக்கு வந்து அடிப்படை தேவைகள் நிறைவு பெற்ற பின் தான் அவனுக்கு வந்து கல்வி கொடுக்கணும். ஸோ அவனுக்கு உணவோ உடையோ இருப்பிடமோ கிடைக்கல அப்படின்னா அவனுக்கு அதனோட அதனோட பாதிப்பு கல்வியில அந்த அளவுக்கு அவனால ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? இப்போ தமிழக முதல்வர் வந்து காலை உணவு திட்டம் கொண்டு வந்தது எல்லாமே அதில் சொல்லலாம். ஏன்னா காலை உணவு கிடைக்காத ஒரு குழந்தையால வந்து பார்த்தீங்கன்னா முழு மூச்சா வந்து கற்றலில் ஈடுபட முடியாது. ஓகேங்களா? அப்போ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படை தேவைகள்ல நிறைவு பெற்றாதான் கல்வி கற்கிறது வரக்கூடியதா இருக்கும். பாடத்திட்டம் சமூக தேவைகளுக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். ஸோ ஒரு குழந்தையோட அந்த பாடத்திட்டத்தை நம்ம அமைக்கிறப்பவே அதனோட சமூக தேவைகளையும் வந்து பூர்த்தி அடையக்கூடியதா வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து அமைச்சிருக்கணும். மாணவர்களின் தேவைக்கேற்ப வகுப்பறை செயல்பாடுகள் ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ நல்ல காற்றோட்ட வசதி இருக்கணும், நல்ல வந்து வெளிச்சமான ஒரு சூழ்நிலையா இருக்கணும். அங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சத்துணவு, சீருடை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஏற்பாடுகள் பண்ணணும். இப்போ இதெல்லாம் பண்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த வகுப்பறை சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை உணரக்கூடியதா இருக்கும். அதனால மாணவர்கள் வந்து கல்வி நல்லா பண்ணுவாங்க. அடுத்து மாணவர்களின் உடல்நிலை சரியில்லாத போது கல்வி புகட்டுதல் சரி என்று. ஆமாங்க, மாணவர்களுக்கு வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, அந்த நேரத்தில் போய் நம்ம போய் வந்து பாடத்தை அவங்ககிட்ட நடத்தி அவங்ககிட்ட புரிய வச்சு அவனை படிக்க வைக்க வற்புறுத்துறது வந்து ரொம்ப ரொம்ப மோசமானது. அதனால அவனோட அடைவு வந்து நான் பாதிக்கத்தான் படும். ஓகேங்களா? அதனால அவனோட உடல் தேவையை பார்த்துட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், அதுக்கேற்ற போல பண்ணணும். மாணவரின் அடிப்படை தேவைகள் நிறைவேறாத பள்ளிகள், கல்லூரிகள் ஆகியவை உயர் பண்புகளை கொண்ட நல்ல மாணவர்களை உருவாக்க இயலாது. ஸோ அவங்களோட அடிப்படை தேவைகளை முழுசா கம்ப்ளீட் பண்ணா மட்டும்தான் அவன் ஒரு நல்ல மாணவனா வந்து நான் உருவாக்குவான். அப்படி அடிப்படை தேவைகள் கம்ப்ளீட் ஆகணும்னா அவனை வந்து ஒரு நல்ல மாணவனா உருவாக்க முடியாது அப்படின்றத வந்து மாஸ்லோ வந்து இதை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து கல்வியில ஏற்பட்ட இந்த க- கோட்பாட்டோட தாக்கங்கள். ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம இன்னைக்கு மாஸ்லோவோட அந்த படிநிலை தேவைகள் கோட்பாடு நம்ம வந்து பார்த்துருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன போல ஒரு மனித ஊக்கத்தின் கோட்பாடு அப்படின்ற புத்தகத்தின் மூலமாக தான் முன்மொழியப்பட்டது. முதல்ல ஐந்து சொல்லியிருப்பாங்க, அதுக்கப்புறம் ஏழா மாறி இருக்கும். ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாய தேவைக்கேற்ப ஊக்குவித்தல் வந்து ஒரு உலக ரீதியாக மாறுகிறது அப்படின்றத மாஸ்லோ வந்து சொல்லியிருப்பாரு. மனித தேவைகளோட முக்கியத்துவத்தை அடிப்படையாக கொண்டுதான் வந்து ஊக்கிகள் என்ன பண்ணியிருப்பார், வரிசைப்படுத்தியிருப்பாரு. ஊக்கிகள் வந்து தேவைகளுடன் தொடர்புடையது. ஒரு தேவை நிறைவு பெற உதவும் இலக்கு எழுதப்பட்டவுடன் தோற்றுவித்த ஊக்கி என்ன பண்ணுது, மறைஞ்சிடுது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது குறிப்புகள். தேவை படிநிலையில் கீழே இருந்து மேலாக முதல் தேவை பூர்த்தி அடைந்தால்தான் அடுத்த தேவை என்ன ஆகும், பூர்த்தி அடையும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ முதல் நான்கு தேவைகள் வந்து உயிரியல் தேவைகளாக சொல்லியிருப்பாங்க. இது வந்து அஹ், சக்தி வாய்ந்தவையா வந்து சொல்லப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ முதல்ல இருக்கக்கூடிய நான்குமே வந்து பார்த்தீங்கன்னா உயிரியல் தேவைகளாக வந்து இங்கே வந்து அஹ், கொடுக்கப்படுது. ஓகேங்களா? ஏன்னா ஆஹ், பாதுகாப்பாக இருக்கட்டும், உயிர் வாழ்வதற்கு அடிப்படையாக இருக்கட்டும், அன்பு மற்றும் உரிமை, அன்பு மற்றும் உரிமை வந்து பார்த்தீங்கன்னா உயிரியல் தேவையிலே வரக்கூடியது தான். எல்லா உயிரினமும் வந்து பார்த்தீங்கன்னா அது எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். தன்மதிப்பு தேவைகள், ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உயிரினமும் ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நாலு வந்து பார்த்தீங்கன்னா உயிரியல் தேவைகளாக வந்து குறிப்பிடப்படுது. அடுத்து மூன்று தேவைகள் வந்து பார்த்தீங்கன்னா உயிரினுக்கு உள்ளே வந்து செயல்படக்கூடியது, அதாவது சமூக மற்றும் உளவியல் தேவைகளாக வந்து அது வந்து பார்க்கப்படும். ஓகேங்களா? ஆனா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குறைபாட்டு தேவைகள்னு சொல்றப்போ ஃபர்ஸ்ட் மூன்று வந்து குறைபாட்டு தேவைகளாக கருதப்படுது. அடுத்து நான் நான் கடைசியா இருக்கக்கூடிய நான்கு வந்து வளர்ச்சி தேவைகளாக கருதப்படுது. நீங்க இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து நம்ம ஒவ்வொரு தேவைகளை பத்தி தனித்தனியா வந்து பார்த்தோம், அதனோட எக்ஸ்பிளனேஷனும் பார்த்தோம், அதனோட கல்வியோட கோட்பாடுகளும் வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதே போல நம்ம அடுத்தடுத்த டாபிக் வந்து சீக்கிரமா பார்த்து முடிச்சிடலாம். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.